அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளிவடிவாக விளங்கி உலகெல்லாம் போற்ற ஒளி வடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலமுள்ளபோது அறிந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சற்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிர் இன்பமாக வாழ எண்ணினால் எல்லாம் செயல். பெருமான் திருவருள் விழைதல் பத்தொன்பதாவது பாடலில், என் உள வரைமேல் அருள் ஒளி ஓங்க இருள் இரவு ஒளிந்தது முழுவதும் மண்ணுயிர் மண்ணுறும் இதயம் மலர்ந்தது நன் மங்களம் முழங்குகின்றன சீர் பொன்னியில் விளக்கம் பொழிந்தது சித்தி பூவையர் புணர்ந்திடப் போர்ந்தார் சொன்ன சொன்ன நல் தருணம் அருட்பெருஞ்சோதி துலங்க வந்தருள்க விரைந்தே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். என் உள வரை உளம் எனது வசம் நின்றதில்லை, என் சொல்லை அதை வின் என் தொல்லை வினை ஒட்டிடவும் இல்லை என்பார். வினை என்பது செயல். எவ்வளவு தீவினை இருந்தாலும் நல்வினையாகிய பகுது பசி போக்குதல் தினசரி செய்ய செய்ய தீவினை குறைந்து நல்வினை கூடி மேல் அருளொளி ஓங்க ஓங்க உள்ளம் என்பது புருவமத்தி. தயவு புரிய புரிய உள்ளொளி ஓங்க உயிரொளியாகிய அருள் ஒளி ஓங்கியது. இது மனதின் செயல்பாடு. காற்றின் இயக்கம். காற்றிடை அசையியல் நின்று பேதமற்று உயிருணர்வு பெற அது அருள் உணர்வாகி செயல்படும். அருள் கூட கூட மலரலா மூளை மலரும். மலர்ந்தால் சபை எனது உளமென தான் அமர்ந்து அபயம் தருவார். அபயம் தரும் பொழுது மரண பயம் நீங்கி அவர் சிற்சபையாகிய புருவ மத்தியில் தயவால் கூடினால் இருள் மருள் தொலைந்து தெளிவு பெற்று அருளால் இறை அனுபவம் வாய்க்க உள்ளொளி ஓங்க உயிரொளி விளங்க ஊன உடம்பே ஒளி உடம்பாக திகழ இரவு பகல் என்பது கிடையாது. பொத்திய மலப்பினி புழுக்குரம்பைதான் சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால் நித்தியமாகிய நிகழும் என்பது சத்தியம் சத்தியம் சகத்துள்ளீர்களே என்பார் சற்குரு. மண்ணுறும் என்றும் நிலைத்த இதயம் வளர்ந்தது. உயிர்களிடத்து இன்பம் இறைவன் இருப்பிடமாகிய புருவமத்தியில் உயிர்களிடத்து தயவும் இறைவன் இருப்பிடமாகிய புருவமத்தியில் அன்பும் வைத்து பசி போக்க இந்த தனி அன்பு தோளெல்லாம் குலைந்திட சூழ்நரம்பு அனைத்தும் மேலெல்லாம் கட்டவை விட்டு விட்டு இயங்கிட என்பெல்லாம் நெக்கு நெக்கு ஏழடை நெகிழ்ந்திட மென்புடை தசையெல்லாம் மெய்யுறத் தளர்ந்திட தயவால் இரத்தம் அனைத்தும் உள்ளிட சுக்கிலம் புறந்திடை பந்தித்து ஒரு திரள் அட இப்போ புருவ மத்தியில் கேட்பவையெல்லாம் கேட்புவித்து என்னுள்ளே வேட்கை விளங்கும் விமல சற்குருவே என்பார். இப்பாடலின் நன் மங்களம் முழங்குகின்றன என்கின்றார். என்னென்ன நாதம் கேட்டது என அனுபவமாலை ஐம்பத்தி ஒன்றாம் பாடலில் தெளிவாக செய்கிறார். சீர் என்பது ஒரு குடும்பத்தில் பிறந்த பெண் குழந்தை வாழ்க்கை துணை நலம் ஆகி மறுவீடு செல்லும் பொழுது அவ்வீட்டிற்கு செல்லும் போது இவ்விடம் எவ்வளவு வசதியாக வாழ்ந்ததோ அவ்வாறு அவ்விடம் எவ்வித துன்பமின்றி வாழ வழங்குவது தாய் வீட்டு சீர். இது அரிய தாய் வீட்டு சீராகும். அதாவது டிவி, ரேடியோ, பொன் பொருள் யாவும். ஆனால் இறைவன் சர்க்குருவை உத்தமன் ஆகுக ஓங்குக என வழங்கிய அருள் சீர் என்றும் அழியாது. காரணம், பசித்த உயிரின் ஏழையை பசியை போக்கி பெற்றது. அருட்பெருஞ்சி ஆண்டவர் சர்க்குரு கூற சர்க்குரு அவர் நமக்கு அவர் கூறியபடி அவர் செயல்பட்ட அந்நிலையை அடைந்து அந்த பெரும் பயணத்துக்கு அந்த சீரை பெற்று அவர் இன்று மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்து கொண்டு உள்ளார். ஆக அவர் செயல்பட்ட நிலையை அடைந்தால் நமக்கு அச்செயலை சுட்டி காட்டுகிறார். இம்மை மறுமை ஒருமைக்கு பயனளிக்கும் அந்த பெரும் சீரை பெற்று பேரின்ப சித்தி பெருவாழ்வில் மரணம் நீங்கி வாழ்ந்து கொண்டு உள்ளார். நம் ஊன கண்ணில் ஒளி இல்லாதாலும் ஞானக்கண் திறக்கவில்லை, அதனால் அவரை பார்க்க இயல இல்லை, அவ்வளவுதான். ஆனால் நாம் தினசரி உயிர்கருணை செய்தே ஆக வேண்டும், அப்பதான் கிட்டும். புண்ணியல் விளக்கம் சர்க்குரு அகவலிலே பரம் இது அவரம் இதென தொடங்கி ஆயிரத்தி நாற்பதாவது வரியிலிருந்து மரணமிலா பெருவாழ்வில் தரம் வரை கற்பிக்கிறார். ஆயிரத்தி அறுபத்தி ஆறாவது வரை. அப்போ செயல்படணும். செயல்பட்டால் ஆயிரத்தி அறுபத்தெட்டாவது வரியில் சத்திய மாம் சிவ சித்திகள் அனைத்தையும் மெத்தகை அளித்தனுள் விளங்கும் சர்க்குருவே என்பார்.
சித்தி என்பது மனதின் செயல்பாடு. அருள் அருள் என்பது இறைவனின் தயவு. ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. மன மனம் பசித்தோருக்கு உதவ உதவ காற்று இயக்கமாகிய மனம் தூய்மையாகி அறிவாகிய ஆன்ம ஒளியுடன் கூடுகிறது. நாதம் கெட்டாகிவிட்டது. பொன்னொழி பேரொளி சிற்சபையில் பார்த்தாகிவிட்டது, பொழிந்தது. அமுதம் உண்பவையெல்லாம் உண்ணுவித்து என்னுள் பண்பினில் விளங்கும் பரம ஒளியான சர்க்குரு என்கின்றார். சித்தி பூவையர் புணர்ந்திட போந்தார். மனமாகிய பெண் பெண்ணிடை மனமும் தன் பசி நீக்கிய செயல்பாட்டால் நாதம் ஆணிடம் அறிவாகிய ஒளியுடன் சேர்ந்தது. சேர்ந்த உடனே பொன்தேகம் முத்திரல் வடிவமாம் முன்னியாங்கெய்துற அத்திரல் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி என்பார். ஆக வழங்கிவிட்டார். உயிர் அனுபவம், அருள் அனுபவம், இறை அனுபவம், இறைநிலை இறைந்த மாமாகி உள்ளார். சொன்ன நல்ல தருணம் துளங்க வந்தருள்க விரைந்தே. மனம் செயல்பாடாகிய பசித்தையலின் பசியை போக்க போக்க ஆன்மா பிரகாசமடைந்து அந்த ஆன்மா பிரகாசத்தில் உள் ஒளிக்குள் ஒளியாக உள்ள இறைவன் உடன் தயனொளி கலந்து தூய்மை பெற வந்தருள்க விரைந்தே என இப்பாடலை நிறைவு செய்கின்றார். அருட்பெரும் ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் குலையமெல்லாம் ஓங்க. நல்லோர் நாய்த்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை செய்க. திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.